10 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தமிழ்நாடு அரசு பொது சுகாதாரத்துறை கிராம பகுதி சமுதாய சுகாதார செவிலியர்கள் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் 400க்கும் மேற்பட்ட கிராமப்புற சுகாதார செவிலியர்கள் பெருந்திரள் முறையீடு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். துணை செவிலியர் பயிற்சி நிறைவு செய்தவர்களை பணியமர்த்த வேண்டும், கிராமப்புற செவிலியர்களுக்கான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து கிராமப்புற சுகாதார செவிலியர்கள் முழக்கங்களை எழுப்பினர்.
மத்திய அரசே, மாநில அரசே, மத்திய அரசே, மாநில அரசே, அமர்த்தாதே, அமர்த்தாதே, திருத்தம் செய்ய விடு, செய்ய விடு, செய்ய விடு, செய்ய விடு. களப்பணி ஆற்றும் செவிலியர்களை.
நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை வண்ணாரப்பேட்டையில் தமிழ்நாடு அரசு பொது சுகாதாரத்துறை கிராம சுகாதார செவிலியர் சங்கத்தின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஒட்டுமொத்தமாக பணிகளை புறக்கணித்துவிட்டு செவிலியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் கிராமப்புறங்களில் சுகாதார சேவை பாதிக்கப்பட்டது. இதில் 100க்கும் மேற்பட்ட கிராமப்புற செவிலியர்கள் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர்.